என்ன, நான் என்ன செய்யணும்னு கேட்டீங்களா ஆண்டவரிடத்துல? நிறைய கிறிஸ்தவர்கள் புத்தியீனமாய் நடப்பது, புத்தியீனமாய் நடப்பது, முட்டாள்தனமாய் நடப்பது, கர்த்தர்கிட்ட கேட்கறது இல்லை, ஜெபிக்கிறது இல்லை, இஷ்டத்துக்கு உலக மக்களை போல நடக்கிறது. இல்லை அஞ்சு லாரி வாங்கி ஓட்டிடலான்னு எல்லாம் போச்சு. இப்போ தெருவில் நிற்கிறாரு கடன் பிரச்சனையோடு கூட. ஆண்டவர் சொல்லியிருப்பாரு, ரெண்டாவது லாரி வாங்கன்னு இருப்பார். இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கொஞ்சம் ஆசீர்வாதம் வந்த பிறகு மூணாவது வாங்குன்னு சொல்லியிருப்பார். அஞ்சு வருஷத்துல வர வேண்டியதை ஒரே மாசத்துல பெற்றுக்கொள்ள நினைச்சா எப்படி ஆசீர்வாதம் வரும்? யோபுவை கர்த்தர் ஆசீர்வதிச்சார். எத்தனை மடங்கு சொல்லுங்க? யோபுவே ரெண்டு மடங்கு கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆடு மாடு ஒட்டகெல்லாம் ரெண்டு மடங்கு. எத்தனை பிள்ளைகள் கொடுத்தார்? பத்து பிள்ளைகள். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம்னு பைபிளை எழுதின உடனே ஒரே நாள்ல வரல. நீ யோசிக்கணும், ஆண்டவர் கூரை பிச்சுக்கிட்டு தங்கமா கொட்டினாரா யோபு வீட்டுல? அப்படிலாம் ஆண்டவர் கொட்ட மாட்டாரு. யோபு உழைக்கணும், கஷ்டப்படணும், பிரயாசப்படணும், அதை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்ப எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? பத்து பிள்ளைகள் பெறணுமானா குறைஞ்சது எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? யோசிங்க. வசனத்தை யோசிக்கிறதே கிடையாது நம்ம. அதான் ப்ராப்ளம், நம்முடைய ப்ராப்ளம். பத்து பிள்ளைகள் யோபுக்கு பிறக்கிற குறைஞ்சது எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? வருஷத்துக்கு ஒரு பிள்ளைன்னா கூட பத்து பிள்ளைகள் பத்து வருஷம் ஆயிருக்கும். அப்ப ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம் பெற யோபுக்கு எத்தனை வருஷம் ஆயிருக்கும்? பத்து வருஷம். ஒரே நாள் ஆண்டவர் கொடுக்கல எல்லாத்தையும். ஆடு மாடுலாம் காலையில போய் பார்த்தா மாடுகளா நிற்கிது, காலையில பார்த்தா ஒட்டகமா நிற்கிது. அப்படி மந்திரமாயெல்லாம் இயேசு செய்ய மாட்டார். நீங்க உழைக்கிறத ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க பிரயாசப்படுறதை ஆசீர்வதிப்பார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. மந்திரமாயெல்லாம் செய்து இயேசுகிட்ட ஆசீர்வாதம் வாங்க முடியாது. நீ உழைச்சா உன்னை ஆசீர்வதிப்பேன், பிரயாசப்பட்ட உன்னை ஆசீர்வதிப்பேன். அப்படிதான் ஆண்டவர் சொல்றார். சோம்பேறிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார். கடினமா உழைக்கணும், கடினமா உழைக்கணும். எனக்கு எழுபது வயசு, இவ்வளவு ஊழியம் நடக்குதில்ல, கர்த்தர் வேலை வாங்குறதுல பயங்கரமான எஜமான் தெரியுமா உங்களுக்கு? தூங்க நேரம் கிடையாது, சாப்பிட நேரம் கிடையாது, ஓடிக்கிட்டே இரு. உழைக்காம ஆசீர்வாதம் வராது. சோம்பேறிகளை கர்த்தர் எப்படி ஆசீர்வதிப்பார்? உழைக்கணும், பிரயாசப்படணும். அல்லேலூயா சொல்லுங்க. சோம்பேறியா இருக்கிற ஒருத்தரை கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டார். உழைக்கிறதுக்கு ஒப்பு கொடுக்கணும். என்ன கிடைக்குதோ அதை பிரயாசப்படுங்க. கடினமா உழைக்கணும், பிரயாசப்பட. சோம்பேறிகளை சுத்தி தெரியக்கூடாது. அவங்கள தான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அது முக்கியமா ஆண்கள் குடும்பத்தை கவனிக்கிற பொறுப்பு உங்களுடையது. உங்களுடைய மனைவி பிள்ளைகளை போஷித்து காப்பாற்ற வேண்டியது புருஷர்களுடையது. புருஷன் வேலை செய்யலைன்னா அவனால குடும்ப சாபத்துக்குள்ளாகிவிடும். அவன் குடும்பம் நடத்த தகுதி இல்லாதவன். ஒருவேளை வியாதி பாதிக்கப்பட்டீங்கன்னா அது வேற, வியாதி வேலை செய்ய முடியாது, கஷ்டப்பட்டா அது வேற, அது காரியம்.
ஆனா உழைக்கணும். உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவா. இன்னைக்கு ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, நான் உழைப்பேன், இனி கடன் வாங்க மாட்டேன், எனக்கு என்ன தேவைன்னாலும் உங்ககிட்ட கேட்பேன், நீங்க என்ன நடத்தணும். ஒப்பு கொடுங்க, கடனை எல்லாம் கத்தர் மாற்றி தருவார். அல்லேலூயா சொல்லுங்க. கடனை கத்தர் மாற்றி தருவார். கடன்காரங்க கையிலிருந்து உங்களை விடுதலை ஆக்குவார்.